வணக்கம், தினகரன் பேசுகிறேன். ரெமினிஷன்சஸ், ரிமெம்பரிங் the past, மலரும் நினைவுகளை தான் ரெமினிஷன்சஸ் என்று அழைப்பார்கள். அப்படிப்பட்ட ரிமெம்பரிங் the past Dravida Munnetra கழகத்திற்கு நிறைய உண்டு. அவர்கள் பெருமை கொள்ளவும் முடியும், அவர்கள் அவர்களாகவே தங்களை பாராட்டிக் கொள்ளவும் முடியும். மக்களால் நேசிக்கப்படுகின்ற ஒரு கட்சி தொடர்ந்து எழுபது ஆண்டுகளாக தமிழகத்தில் கோலோச்சி இருக்கிறது என்றால் அதற்கு ஒரு பெரிய பின்னணி உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் முதலில் ஒரு மாநில முதல்வர் தேசிய கொடியை ஏற்றலாம் என்ற உத்தரவை பெற்று ஏற்றிய பெருமை கலைஞர் அவர்களுக்கு உண்டு. அதன் காரணமாகவே அனைத்து மாநிலங்களிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர்கள் அந்த தேசிய கொடியை ஏற்றினார்கள், பெருமை அடைந்தார்கள். அனைவருமே அன்றைய தினம் அந்த பெருமைக்குரிய மனிதரை போற்றினார்கள், புகழ்ந்தார்கள். ஈவன் ஒரு ரீஜனல் பார்ட்டியாக இருந்தபோதிலும். அதே போல எழுபத்தி ஏழாம் ஆண்டு பொலிட்டிக்கல் அப்போனென்ட் என்று சொல்வதை விட பர்சனல் அப்போனென்ட்டாக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் கூட எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பை ஏற்ற ஒரே மாதத்தில் அவர் கொடி ஏற்றும் பொழுது நிறைவில் அவர் சொன்னார், கலைஞர் அவர்களுக்கு நன்றி, அவர் இந்த உத்தரவை பெறவில்லை என்றால் நான் இந்த கொடியை ஏற்ற முடியாது என்ற கிராட்டிடியூடை தெரிவித்தார். அதற்காக இதை நான் பதிவிடுகிறேன். அதே போல இருபத்தைந்து ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்து அந்த வெற்றி திருநாளை கொண்டாடும் பொழுது கலைஞர் அவர்கள் தான் முதல்வர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஐம்பதாம் ஆண்டு பொன் விழாவை கொண்டாடும் பொழுதும் அந்த மாமனிதர் தான் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முதல்வராக வீற்றிருந்தார். இதெல்லாம் கோஇன்சிடென்ஸ் என்று சொல்வதா, தற்செயலாக நடந்ததா, அல்லது ஃபார்ச்சூன் என்று சொல்வார்களே, அதிர்ஷ்டம்? அதை திராவிட முன்னேற்றக் கழகம் நம்பாது. எனது பாணியில் சொல்ல வேண்டுமென்றால் ஒரு இறை அருள் இருந்ததனால்தான் இருபத்தைந்தும் கொண்டாடினார், ஐம்பதும் கொண்டாடினார். எழுபத்தி ஐந்தை அடுத்த ஆண்டு அவரது மகன், it means இருபத்தி இரண்டாம் ஆண்டு எம்கேஎஸ் அவர்கள் கொண்டாடப் போகிறார் சுதந்திர தினத்தினுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை, பவள விழாவை. இந்த சிறப்புகளெல்லாம் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கடுமையான உழைப்பினால் வந்த நிகழ்வுகள். அதுதான் நான் சொல்லுவேன். இப்போ இன்றைக்கி சென்டினரி செலிப்ரேஷன்ஸ், சட்டசபை நூறாம் ஆண்டு விழா அவருடைய தலைமையில், எம்கேஎஸ் அவர்களுடைய தலைமையில் கொண்டாடப்படுகிறது என்றால் அதனுடைய பின்னணி just look back nineteen seventy one ஐம்பதாம் ஆண்டு கலைஞர் தலைமையிலே சட்டசபையினுடைய பொன்விழா கொண்டாடப்படுகிறது. எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பவள விழா கலைஞர் அவர்களுடைய தலைமையிலே கொண்டாடப்படுகிறது. நூறாம் ஆண்டு விழா இந்த மாதமோ அடுத்த மாதமோ எம்கேஎஸ் அவர்களால் கொண்டாடப்படுகிறது. This is something remarkable political achievement. This is something extraordinary political achievements. This is really an exemplary of political history in Tamil Nadu. அதை தான் என்னால் சொல்ல முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அன்றைக்கு அண்ணா அவர்கள் திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டார்கள். Because Chinese aggression மிகவும் மோசமான இருந்த நிலைமை. அப்பொழுது அண்ணா அவர்கள் கேலி கூத்துகள், கேலி சித்திரங்கள், கேலி பேச்சுகள் எல்லாம் இருந்த நேரத்தில் சொன்னார், நான் கைவிட்டது இங்கே பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு சப்போர்ட், சென்ட்ரலில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு சப்போர்ட். தம்பிமார்களே, சட்டியில் இருந்தனா தான் அகப்பைக்கு வரும். சட்டி என்பது அவர் சொன்னது நமது இந்திய திருநாட்டை, நமது இந்திய திருநாடு நன்றாக இருந்தால்தானே நாம் தமிழகத்தை போற்ற முடியும், தமிழகத்தை வாழ வைக்க முடியும், தமிழர்களை வணங்கி நிற்க முடியும் என்ற அதெல்லாம் அந்த கலோக்கியல் லாங்குவேஜ் அவரை தவிர வேறு யாராலும் பேச முடியாது. இல்லையென்றால் எம்ஏல தமிழ் இலக்கியமும் படித்தவர், பொருளாதாரமும் படித்தவர், மக்களுடைய மனித நேயங்களை, மனித உணர்வுகளை, மனித மனங்களை முற்றிலுமாக அறிந்த ஒரு மாபெரும் மகான். அந்த மகானிடம் பயிற்சி பெற்றவர்தான் கலைஞர். அந்த இருவரிடமே தொன்று தொட்டு வந்த பழக்கம்தான் இன்று எம் கே எஸ். இந்த நிகழ்வுகள் எல்லாம் எல்லோருக்கும் எல்லா நேரத்திலும் கிடைக்காதுங்க. இதை என்னுடைய லாங்குவேஜ் அருள் கூர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் லாங்குவேஜை அதை நான் சொல்ல, என்னுடைய லாங்குவேஜ் நான் சொல்ல வேண்டுமென்றால் கிரேட் பிளெஸ்ஸிங்ஸ். அந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருந்ததினால்தான் சாய்பாபா முதற்கொண்டு, ஜுடிஷியல் முதற்கொண்டு, பெரிய பெரிய ஆட்கள் முதற்கொண்டு, பெரிய பெரிய அரசியல் ஞானிகள் முதற்கொண்டு கலைஞர் அவரிடம் நேரடியாக தொடர்பு வைத்திருந்தார். இன்னும் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிவிடுகிறேன். எமர்ஜென்சியில் எவ்ரிபடி வாஸ் அரெஸ்டட். ஈவன் பெருந்தலைவர் Kamarajar also was insulted by Indira Gandhi, except Doctor Kalaignar, because of his capability, because of his ability, because of his popularity, because of his gratitude towards central government. அந்த நம்பிக்கை நட்சத்திரத்தை நாம் கை வைக்க வேண்டாம் என்ற ஒரே காரணத்திற்காக அவரை மட்டும் அன்டச்டாக விட்ட ஒரு பெருமை உண்டு. இருந்தபோதிலும் அந்த மனிதர் மிகவும் கொதித்தெழுந்ததற்கு காரணம் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள் பழிவாங்கப்பட்டார்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அதன் காரணமாகவே இந்திரா காந்தியை வெறுத்தார். இந்திரா காந்தியை அரக்கி சிறுக்கி என்று கூட சொன்னார்.
அதன் பிறகு நேருவின் மகளே நிலையான ஆட்சியை தருக என்றும் சொன்னார். இது எல்லாம் based on Indian politics, Indian stability, international recognition என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. தினகரன்.